சில வருடங்களுக்கு முன் திமுக எம்பி திருச்சி சிவாவுடன் admk எம்பி சசிகலா புஷ்பா நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்போது அது உண்மையான புகைப்படம் இல்லை என்றும் மார்பிங் செய்யப்பட்டவை என்றும் சசிகலா புஷ்பா தரப்பில் கூறப்பட்டது. மேலும் திருச்சி சிவாவுடன் தான் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை தன் மாண்புக்கும் மரியாதைக்கும் களங்கம் உண்டாக்கும் நோக்கத்தில் செயற்கையாக மார்பிங் செய்து சிலர் வேண்டுமென்றே இணையதளத்தில் பரவ விட்டுள்ளனர் என கூறி டெல்லி போலீசில் எம்பி சசிகலா புஷ்பா புகார் அளித்திருந்தார். டெல்லி போலீசாரும் அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். சைபர் கிரைம் பிரிவு போலீசின் உதவியுடன் சமூக வலைதளத்தில் அந்த புகைப்படங்களை பரப்பியது யார் என்று ஆராய்ந்து வந்தனர். இந்நிலையில் திருச்சி சிவாவும் சசிகலா எம்பியும் இருப்பதை போன்று மார்பிங் செய்து புகைப்படத்தை வெளியிட்டது மன்னார்குடி சசிகலா அணியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் gokula indira, ராமநாதபுரம் எம்எல்ஏ இன்பதுரை, தூத்துக்குடி மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் சின்னதுரை உள்ளிட்ட 12 பேருதான் என்பது தெரிய வந்துள்ளது. அவர்கள் அனைவரின் மீதும் டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இவர்கள் அனைவரும் எந்நேரம் வேண்டுமானாலும் கைதாகலாம் என்று தெரிய வருகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.